ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம குக்கிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு முட்டையில் பணியாரம் செஞ்சு ரோஸ்ட் செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து முட்டை பணியாரம் செஞ்சுட்டு ரோஸ்ட் செய்ய போகிறோம். நம்ம இதுக்கு ஒன்றுமே பட்டை, கிராம்பு, இஞ்சி, ஏலக்காய் எதுவுமே போடாமல் மசாலா ம வந்து சேர்க்கவே வேண்டாம். எல்லா மசாலா சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்தி கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு இப்போ வந்து நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், நான் நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்தி நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம் நம்ம இப்போ இது. பாருங்கள், நல்லா கலங்கி வந்துகிட்ருக்கு. பாருங்கள், சூப்பராக கலக்கியாச்சு நம்ம இப்போது. பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது நான் அடுப்பில் ஒரு பணியாரக்கல் எடுத்து வச்சுருக்கேன். அது சூடாகிட்டுருக்கு. பாருங்கள், அது சூடு ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ள நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயிலெலாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு எடுத்த முட்டை இதை ஒவ்வொரு குழிலையாக ஊற்றிக்கலாம் நம்ம. நீங்கள் அடுப்பு சிம்மில் வச்சு வேக வைங்க. முட்டை நான் ரொம்ப நேரம் வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரு. ஓரளவுக்கு நம்ம வெந்தோடனே திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னாலே போதும், அது வெந்து கிடச்சிரும் நம்மளுக்கு. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த பணியாரம் அப்படியே பிளேட்டில் இருக்கட்டு. நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். எதுக்குன்னா ரோஸ்ட் பண்ணுறக்காக. இது கடாய் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு போ போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம் நம்ம இதுக்கு. நீங்கள் இது கூட க்ரீன் சில்லி சேர்த்திக்கலாம், இல்லை ரெட் சில்லி வேணாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதை வதக்கிட்டு பாருங்கள், இது கூட நம்ம நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டை சேர்த்தி நல்லா வதக்கி விடலாம். அதாவது இது ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த பணியார ரோஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டாக வரும்.
ஏனுங்க ஒன்றா வீடியோ.
இது கூட நம்ம உப்பு சேர்த்திக்கலாம் கொஞ்சம். பாருங்கள், ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இது கூட நம்ம இப்போ சில்லி பொடி சேர்த்திக்கலாம். நான் சில்லி பொடி மட்டும்தான் சேர்த்திருக்கிறேன், வேறு எதுவுமே சேர்த்தல. இப்போ பாருங்கள், அதையும் சேர்த்து நம்ம அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த பணியாரம் ஊற்றி வச்ச முட்டை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. இதுக்கு நம்ம இப்போது மல்லித்தழை தூவி இறக்கி சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னா சாம்பார் சாதமும் தயிர் சாதம் வச்சுருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.